அனைவருக்கும் வணக்கம். ஒரு அழகான குடும்பம். அவர் வந்து ஒரு விவசாயி. அவருக்கு வந்து இரண்டு குழந்தைகள். ஓட்டு வீடு தான். ஓட்டு வீடு பக்கத்தில் சின்ன தோட்டம். அவருக்கு தேவையான காய்கறிகள் எல்லாமே வந்து கடையில் போய் பா வாங்க மாட்டாங்க. அவங்களே விவசாயம் பண்ணி அவங்களுக்கு தேவையானதை செஞ்சு சாப்பிட்டுக்குவாங்க. ஒரு எளிமையான குடும்பம், ஆனால் நிம்மதியான குடும்பம். அவர் வந்து நல்ல உழைப்பாளி. விவசாயம்னாவே கண்டிப்பாக உழைப்பாளியாக தான் இருக்க முடியும். வேலை செஞ்சுட்டு சலுப்பு சலுப்போடு வருவார். வந்து அந்த பானை தண்ணி மோந்து குடித்தா அவருக்கு அவ்வளோ சந்தோஷமான திருப்தி இருக்கும் அவருக்கு. அவங்க வீட்டில் இருக்கிற எல்லாத்துக்குமே அந்த ப அந்த பசங்களும் ஸ்கூலுக்கு போயிட்டு வந்த உடனே இந்த பானை தண்ணி குடி குடிப்பாங்க. அவ்வளோ ருசியாக மண் வாசனையோடு இருக்கும். அப்புறம் இப்படி அவங்க வாழ்க்கை போயிட்டு இருந்துச்சு. பசங்கள்ட்ட ரொம்ப அன்பாக நடந்துக்குவார் அவர். அப்புறம் திடீர்னு ஒரு நாள் வந்து ஒரு கார் வருது. மதிய வேளை, அவரு கட்டில் உட்காந்துருக்காரு. காரில் வந்து ஒருத்தர் இறங்கி வராரு. பார்க்கறக்கே டிப்டாப்பாக இருக்கிறாரு. அப்புறம் வந்து ரொம்ப தாகமாக இருக்குது, தண்ணி கிடைக்குமா அப்படின்னு கேட்குறாரு. அப்புறம் விவசாயம் தண்ணி மோந்து கொடுக்குறாரு. அவருக்கு அந்த தண்ணி ரொம்ப பிடிச்சி போயிடுது. ஆஹா, ரொம்ப ருசியாக இருக்குதுங்க இந்த பானை தண்ணி, இன்னும் கொஞ்சம் கிடைக்குமான்னு சொல்லிட்டு வாங்கி வாங்கி குடிக்கிறாரு. அப்பா, எனக்கு இந்த மாதிரி தண்ணி நான் வந்து குடிச்சதே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. சொல்லி முடிச்சுட்டு உங்கள் பானை என்ன, பானையை உத்து பார்த்துட்டே இருக்கிறாரு. விவசாயி வந்து ஏன் என் பானையை அப்படி பார்க்குறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு, இந்த பானை வந்து ரொம்ப விசித்திரமாக இருக்குது, வித்தியாசமாக இருக்குது. ஆமாங்க, இது வந்து அந்த காலத்து பானை, எங்கள் பாட்டியோட பாட்டியோட பாட்டி வச்சுருந்த பானை, அதனால் அப்படி இருக்குது அப்படின்னு சொன்னதுக்கு, அந்த பானை கொடுக்குறீங்களா நான் பார்த்துட்டு தர்றேன் அப்படிங்கிறாரு. அவரும் அந்த பானையை எடுத்து கொடுக்குறாரு. பானையில் தண்ணி இருக்குங்காட்டி வெயிட்டாக இருந்துச்சு. அந்த தண்ணி எடுத்து இன்னொரு குடத்துல ஊற்றிட்டு அந்த பானையை கொடுக்குறாரு. அந்த பானையை நல்லா பார்க்குறாரு. பானை கடையில் ஒரு முத்திரை இருக்குது. அப்புறம் திடீர்னு ஒரு ஃபோனை போடுறாரு. தஸ் புஸ் தஸ் புஸ்னு இங்கிலீஷில் பேசுகிறாரு. அந்த பானையை ஃபோட்டோ எடுத்து அனுப்புகிறாரு வாட்ஸ்அப்பில். இந்த விவசாயிக்கு ஒரே குழப்பம். ஏங்க நீங்கள் என்ன பண்ணுறீங்க, பானை பார்த்துட்டு தரந்தாலும் சொன்னீங்க, உடனே ஃபோட்டோ எடுக்கிறீங்க, யாருக்கும் அனுப்புகிறீங்க, எனக்கு இந்த பானை ராசியான பானை, இதெல்லாம் நான் யாருக்கும் யாருக்கும் நான் கொடுக்க மாட்டேன், நீங்கள் கிளம்புங்க அப்படிங்கிறாரு. இல்லை அவசரப்படாதீங்க, என்னுடைய முதலாளி வந்து வெளிநாட்டில் இருக்கிறாரு, அவர் வந்து பழைய காயினு அந்த காலத்து பொருள்லாம் பொருட்களையும் வந்து சேகரிச்சுட்டு வராரு. ஸோ இந்த பானையை நீங்கள் நல்ல விலைக்கு அவர் வாங்கிக்கிறதா சொன்னார் அப்படின்னு சொன்னதுக்கு, என்ன ஆயிரத்துக்கு வாங்கிக்குவீங்களா, ரெண்டாயிரத்துக்கு வாங்கி, லட்சத்துக்கே வாங்கினாலும் சரி நான் கொடுக்குறதா இல்லை அப்படிங்கிறாரு. அப்புறம் உடனே வந்து இல்லை, இந்த பானையோட மதிப்பு ஒரு கோடி அப்படிங்கிறாரு. அந்த பாட்டி, அதாவது அந்த விவசாயியோட அம்மா, கொஞ்சம் வயசானவங்க, அவரு ஒரு கோடியா அப்பு, ஒரு கோடிக்கு போகுமா அந்த பானை, நீ சொல்கிறதெல்லாம் நம்புற மாதிரி இல்லையே அப்படிங்கிறாங்க. இல்லைங்க பாட்டி, ஒரு கோடி வந்து உங்களுக்கு வந்து பெரிய அமௌண்ட்டு, ஆனால் எங்கள் முதலாளிக்கு வந்து அது சாதாரண விஷயம். அவர் ஒரு கோடி இல்லை ரெண்டு கோடி கொடுத்து கூட இந்த பானையை வாங்கிக்குவார். ஏன்னா இந்த பானை வந்து அந்த காலத்து அரசர் வச்சுருந்த பானை, யாருக்கிட்டையுமே இந்த பானை இருக்காது, உங்கள் அதிர்ஷ்டம் இந்த பானை உங்ககிட்ட இருக்குது அப்படின்னு சொன்னோடனே வீட்டில் இருக்கிற மனைவி எல்லாத்துக்கும் சந்தோஷம். ஏன்னா அவங்களுக்கு ஒரு கோடிக்கு அப்படியே பெரிய அமௌண்ட் தானே, சரி கொடுத்துறேன்னு நல்லா ஒத்துக்கிறாங்க. சரி ஒரு மாதம் கழித்து எங்கள் முதலாளி வந்து வாங்கிட்டு போயிடுவார், உங்கள்கிட்ட வந்து டேரெக்டாக பணத்தை கொடுத்து கொடுத்துட்டு இந்த பானையை வாங்கிட்டு போயிடுவார், அது வரையும் இந்த பானையை பத்திரமா வச்சுருங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. அப்புறம் இவர் வந்து இந்த பானை வந்து பத்திரமா பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பத்திரமா பார்த்துக்கிறாரு.
யார்கிட்டையும் சொல்லிடாதீங்க வெளியில் அப்படின்னு சொல்லி விவசாயி சொல்கிறார். ஆனால் அந்த பாட்டி கம்முன்னு இருக்குமா? எல்லாத்துட்டையும் போய் சொல்லிடுது. அப்புறம் அவங்க வீட்டு பசங்களும் சொல்லிடுறாங்க விளையாட்டுத்தனமாக, எங்கள் வீட்டில் இருக்கிற பானை ஒரு கோடிக்கு போகும் ஒரு கோடிக்கு போகும்னு பசங்களும் விளையாட்டுத்தனமாக சொல்லிட்டு எல்லாரும் வர ஆரம்பிச்சிடுறாங்க இந்த பானை பார்க்கறக்கு. விவசாயிக்கு பயங்கரமாக கோவம் வந்துடுது. பானை வச்சு உடஞ்சிருச்சுன்னா என்ன பண்ணுறது? அதனால எல்லாம் எட்ட நின்று பாருங்க எட்ட நின்று பாருங்க அப்படிங்கிறாரு. எல்லாத்துட்டையும் எரிஞ்சு எரிஞ்சு விழுவுறாரு. அப்புறம் அவரால் விவசாயமே பண்ண முடியல. யாராச்சும் பானை தூக்கிட்டு போயிட்டு என்ன பண்ணுறது பயம். பானைக்கிட்டேயே உட்காந்துருக்கிறாரு. ஒழுங்காக சாப்பிடல, ஒழுங்காக தூங்கல. நைட்டு எந்திரிச்சு எந்திரிச்சு பார்க்குறாரு, பானை இருக்குதா பானை இருக்குதா. யாராச்சும் ஓட்டை ஓட்டை பிரித்து உள்ளே இறங்கி பானை எடுத்துகிட்டு போயிட்டு என்ன பண்ணுறது? அப்புறம் அவர் தூ அவர் நிம்மதியாக தூங்கியே பல நாட்கள் ஆகுது. அப்புறம் பசங்க தண்ணி குடிக்க போனால் கூட எரிஞ்சு விழுவுறாரு. தண்ணியில் குடிக்காதீங்க, நீங்கள் குடத்துல இருக்கிற தண்ணி குடிங்க அப்படிங்கிறாரு. ஏங்க பசங்கிட்ட இப்படி எரிஞ்சு விழுவுறீங்க, இது நாள் வரையிலும் இப்படி பசங்கிட்ட நடந்து நான் பார்த்ததே இல்லை அப்படின்னு சொல்லி மனைவி ரொம்ப சோகமாக இருக்கிறா. அப்புறம் ஒரு மாதம் ஆயிடுது வரவே இல்லை, ரெண்டு மாதம் ஆயிடுது வரவே இல்லை. அப்புறம் இவர் பானைக்கு பாதுகாத்து பாதுகாத்து ஒழுங்காக சாப்பிடாம மெலிந்து போய் இளைச்சி போயிடுறாரு. தூக்கம் இல்லாமல் கண்ணெல்லாம் உள்ளே போயிடுது. அப்புறம் ஒரு நாள் என்ன கோவத்தில் அந்த பானை போட்டு உடச்சிட்றாரு. அப்புறம் ஏங்க அவசரப்பட்டு இப்படி பண்ணின்னு கேட்டால், இல்லை நிம்மதியே போச்சு, எனக்கு இந்த ஒரு கோடி பணம் வேண்டாம், எனக்கு பல பழைய நிம்மதி எனக்கு இருந்தால் போதும், நான் அத்தனை வேலை செஞ்சுட்டு வருவேன், நிம்மதியாக பானை தண்ணி குடிச்சிட்டு படுத்து தூங்குவேன், நான் தூங்கி ரெண்டு மாதத்துக்கு மேலே ஆகுது, பைத்தியம் பிடிக்கிற மாதிரி இருக்குது பைத்தியம் பிடிக்கிற மாதிரி இருக்குது, அதனால வந்து எனக்கு இந்த பானை இந்த பானை காசு எனக்கு வந்து பானை போட்டு உடச்சிட்றாரு. அப்புறம் கரெக்டாக அடுத்த நாள் வர்றாங்க. வந்து கேஷ் எடுத்துகிட்டு வர்றாரு. அந்த சொல்லிட்டு போனார்ல அவர் முதலாளி கூட்டிகிட்டு வர்றாரு. நீங்கள் பானை கொடுங்க, நாங்கள் பணத்தை கொடுக்குறோன்னு சொன்னோடனே, இல்லை நான் பானையை உடச்சிட்டேன், நீங்கள் ஏன் ரெண்டு மாதம் ஆகி நீங்கள் வரல, நீங்கள் வரமாட்டேங்கன்னு நினச்சி நான் உடச்சிட்டேன். அப்புறம் அவங்க வந்து அவசரப்பட்டேன்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. ஸோ அந்த கதையில் நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, ரெண்டு விஷயம் கற்றுக்கிட்டோம். ஒன்று வந்து பணத்தால் நிம்மதியாக இருக்குது, பணத்தால் தான் நிம்மதின்னு சில பேர் நினச்சிட்டு இருக்கிறாங்க. பணம் இல்லாமல் இருக்கும்போது கூட அவங்க நிம்மதியாக இருந்தாங்க. ஆனால் வந்து அந்த நிம்மதி இழந்த பானை காவல் காத்து நிம்மதி இழந்துட்டார், தூக்கத்தை இழந்துட்டார். இன்னொரு விஷயம் என்ன தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, பணம் வாழ்க்கைக்கு அவசியம்தான். நமக்கு ஒரு லக்கு வருது, அதிர்ஷ்ட காற்று வருது, அதுக்காக தூக்கத்தை இழக்கணும்னு அவசியம் கிடையாது. நார்மலாக அவர் இருந்திருக்கலாம். அப்புறம் கடைசியில் போட்டு உடச்சது ரொம்ப தப்பு, அவசரப்பட்டு உடச்சிட்டாரு. சரி, எப்படியோ இந்த கதையில் நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க, உங்களுக்கு என்ன தோணுதுங்கிறது மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து வேறு வேறு கதையில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.